ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. நான்கு. யுத்த காண்டம். அதில் முப்பது. அண்டத்து அசுரர்களை அழித்தல். முருகப்பெருமானின் பாணங்களுக்கு இரையான அசுரர்களின் வெட்டப்பட்ட தலைகள் உலகம் முழுவதும் நிரம்பின. அதனால் பெரும் மகிழ்ச்சியடைந்த பிரம்மாதி தேவர்களும் முருகரின் வீரத்தைக் கண்டு திகைத்தவர்களாக அவரை அன்போடு வணங்கி வழிபட்டார்கள். அசுர வீரர்கள் அனைவரும் அழிந்தவுடன் முன்பு இடைவெளி இல்லாமல் வெளியே வரமுடியாத நிலையில் இருந்த மற்ற அண்டங்களில் இருந்த அசுரர்கள் அனைவரும் இப்போது இந்த அண்டத்திற்கு வந்து சூழ்ந்து கொண்டார்கள். அவர்கள் எல்லோரும் சூரபத்மனைக் கண்டு ஆரவாரம் செய்த வண்ணமே தாங்களாகவே முருகப்பெருமானை முறியடிக்க விரும்பி அசுரராஜனின் ஆசியுடன் ஸ்ரீ சண்முகரை எதிர்த்து யுத்தம் புரிய முனைந்தார்கள். அப்போது முருகப்பெருமான் தம் ரத சாரதியான வாயுதேவனை பார்த்து, வாயுவே, நீ என்னுடைய ரதத்தை முன்னும் பின்னும் நடுவிலும் எல்லா பக்கங்களிலும் எல்லா இடங்களிலும் ஒரு நொடி பொழுதிற்குள் அதி விரைவாக ஓட்டிச் செல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டார். அவ்வாறே வாயுதேவன் அப்பெருமானுடைய ரதத்தை பூமியிலும் ஆகாயத்திலும் சமுத்திரங்களிலும் நதிகளிலும் லோகாலோக பர்வதங்களிலும் அதி விரைவாக ஓட்டிச் சென்றான். அந்தந்த இடங்களிலுள்ள அசுரர்களையெல்லாம் ஸ்ரீ குகப்பெருமான் கோடிக்கணக்கான பாணங்களை பிரயோகித்து கொன்று குவித்தார். ஒரு நொடி பொழுதிற்குள் அசுரர்களின் சதுரங்க சைனியமும் அடியோடு அழிந்து விட்டது. அப்போது மற்றுமுள்ள அண்டங்களிலுள்ள அசுரர்கள் அனைவரும் யுத்த களத்தில் வந்து நிரம்ப அவர்களையும் ஒரு நொடி பொழுதிற்குள் முருகப்பெருமான் அவ்வாறே கொன்று அழித்தார். இப்படியாக திரும்ப திரும்ப அங்கு வந்து நிறைந்த அசுரர்கள் அனைவரையும் சண்முகக் கடவுள் அடியோடு நாசமாக்கி விட்டார். பிறகு அவர் அடங்கா கோபத்தோடு அண்டங்களின் வாசற்படியையும் பாணங்களினாலேயே அடைத்து மூடிவிட்டார். அப்போது வெளியே வருவதற்கு வழியில்லாமல் போய்விட்டதால் மற்ற அசுரர்களால் வர முடியவில்லை. அப்போது சூரபத்மன் விரைந்து வந்து சுப்பிரமணியுடன் எதிர்த்து நின்றான்.
சுப்பிரமணியரும் அவனோடு போரிட ஆயத்தமானார். இரு தரப்பினரும் ஏராளமான பாணங்களை ஒருவர் மீது ஒருவர் பிரயோகித்துக் கொண்டார்கள். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.